எனக்கு எது விருப்பமோ, எனக்கு எது பிடிக்குமோ அதை நான் அவனை அவன் மீது கடமையாக்கி இருக்கிறேன். அதை செய்வதின் மூலமாக அவன் என்னை நெருங்குகிறான். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, எனக்கு விருப்பமான ஒன்றை நான் அவனுக்கு கடமையாக்கி இருக்கிறேன், அதை செய்வதின் மூலமாக அவன் என்னை நெருங்குகிறான் என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நமக்கு கடமையானது என்ன? தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது, நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, ஜக்காத்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது, ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை எல்லாம் செய்வதின் மூலமாக என்னுடைய அடியான் என்னை நெருங்குகிறான். எந்த அளவுக்கு நெருங்குகிறான் என்று சொன்னால், ஹத்தா உஹிப்புஹு, இறுதியில அவன் இதை செய்து செய்து என்னை நெருங்கிக் கொண்டே இருக்க நான் என்னால் தாங்க முடியாமல் நான் அவனை விரும்ப ஆரம்பித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். என்று அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறான்.